Tamil Paravai YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகேஷ். பொதுவாகவே நம்ம சேனலில் பண்ணை வளர்ப்பு முறை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்குறோம். ஆடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துட்டே வரோம். பிஸ்னஸ் ஓரியன்ட்டாகவும் பார்த்துட்டு வரோம். ப்ரீவியஸாகவே வருடத்துக்கு இரநூத்தி நாற்பது முட்டைகளிடம் சோனாலி கோழிகளை பற்றி பார்த்துருந்தோம். யாராவது பார்க்காம இருந்தால் அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோவில் கடக்நாத், அதாவது கருங்கோழின்னு சொல்லுவோம்ல, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னா தர்மபுரி மாவட்டத்தில் அமைச்சிருக்குங்க. பொதுவாகவே தர்மபுரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கோழிகளை வளர்ப்பில் ரொம்பவே ஆர்வம் கொண்டு வளர்த்திட்டு வருவாங்க. அதுவும் இந்த சிக்ஸாக தான் அவங்க சேல் பண்ணுவாங்க. டே ஒன்லேருந்து ஒன் மந்த் சிக்காகவும் வளர்த்து கொடுப்பாங்க. அல்லது நம்ம ஃபார்முக்கு தேவையான கோழிகள் எந்த ஏஜில் வேணும்னாலும் அவங்க சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் கடக்நாத் கோழி குஞ்சுகளை அவங்க எப்படி சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து ஒரு டென் டேஸ் ஆகுதுங்க. ஒன் டே சிக் கணக்கு தான். ஆனால் இப்போ டென் டேஸ் ஆகுதுங்க விட்டு.
ஓகே,
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் சிக்ஸ் இருக்குங்க.
ரெண்டாயிரம் சிக்ஸ் இருக்குது.
ஆமாங்க.
சரிங்க சார். இப்போ கடக்நாத் வந்து இதுவும் நல்லா மூவிங்கில் இருக்குங்களா?
ஆ இதுவும் நல்லா இப்போ ஃபஸ்ட்டில் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நல்லா மூவிங் ஆகிட்டு இருந்துச்சுங்க.
சரிங்க,
இப்போ இது ஓரளவுக்கு நல்லா மூவிங் தான் ஆகுது. ஆனால் கரண்டில் ட்ரெண்டிங்னா பார்த்தீங்கன்னா சோனாலி போயிட்டுருக்குங்க.
சோனாலி போயிட்டுருக்கு.
ஆமாங்க.
ஓகே ப்ரோ. இப்போது அந்த சோனாலினா நம்ம போன வீடியோவிலே பார்த்தோம், இரநூத்தி நாற்பது முட்டை கிட்ட விடுதுன்னு சொன்னீங்க.
ஆமாம், போன வீடியோவில் பார்த்தோம். ஆமாம் ஆமாங்க.
அதே மாதிரி கடக்நாத் கருங்கோழியும் வரும்போது இதனுடைய முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம்?
இது கடக்நாத்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மத்திய பிரதேச கோழிங்க. இது கடக்நாத்னும் போது உங்களுக்கு இறைச்சி வந்து ஃபுல்லாக கருப்பாக இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே,
சதையும் கருப்பாக இருக்கும், லை ப்ளட்டும் லைட்டாக கருஞ்சிவப்பில் இருக்குங்க.
கரிஞ்சி வேப்பில் இருக்கும்.
எல்லாமே எடுத்து முட்டை பார்த்தீங்கன்னா லைட்டாக பிளாக் கலரில் வருங்க. ஃபுல் பிளாக் வராது, லைட்டாக கிளா பிளாக்காக வருங்க. இதை பார்த்தீங்கன்னா இதுவும் முட்டை வந்து ஒரு இரநூறு இரநூத்தி இருபது அந்த ரேஞ்சில் முட்டை வைக்குங்க.
Okay okay ஓகே
பட் ஆனால் என்னென்னா மக்கள் வந்து இந்த கருப்பாக இருக்கிறனால இந்த இறைச்சியை கொஞ்சம் தவிர்க்கிறாங்க. அதுதான். மற்றபடிலாம் இதுவும் நோய் நோய் மேலாண்மை நல்லாவே இருக்கும்.
ஓகே
முட்டை நல்லா வைக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இது ஆஸ்துமா அலர்ஜி அந்த மாதிரி பிரச்சனைக்கு யூஸ் ஆகுதுன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலிங்க. பட் நல்லா இருக்குது, கறி வந்து சூப்பராக இருக்குங்க.
ஓகே ப்ரோ. இப்போது நம்ம சோனாலி கோழிகள் பார்த்துருந்தோம். அதே மாதிரி கடகுநாத்துகள் நம்ம ஒரு மந்த்துக்காகவோ அல்லது ஒரு இயருக்கும் எவ்வளோ சேல் பண்ணுவீங்க அப்ராக்சிமேட்டாக?
அப்ராக்சிமேட்டாக அது ஆகுங்க. ஒரு கடக்நாத்துனும் போது நம்ம மந்த்லி என்ன ஒரு மூணாயிரம் டு நாலாயிரம் சேல் ஆகிட்டு இருக்குங்க. எல்லாமே கே ஒன் டேவில் இருந்து ஒன் டேவாக இருக்கட்டும், இல்லை ஒன் மந்தாக இருக்கட்டும், எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம நாலாயிரம் சேல் பண்ணிட்டுருக்கோங்க.
நாலாயிரம் போய். ஓகே, நாலாயிரம் போயிட்டுருக்குங்க. சரிங்க ப்ரோ. இப்போது இந்த சிக்ஸுக்கெல்லாம் வேக்சினேஷனும் பண்ணியிருப்போமா?
ஆ வேக்சினேஷன் இப்போ வந்து ஒரு வேக்சின் முடிஞ்சிருக்கு. இப்போ டென் டேஸ் ஆகுதுங்க. சிக்ஸ் விட்டு டென் டேஸ் ஆகுதுங்க. இப்போ எஃப் ஒன் வந்து போட்டாச்சுங்க.
ஓகே ஓகே ஓகே
இப்போ அடுத்தது பதினா பதினாலு நாளைக்கு இன்னொரு வேக்சின் போடணும்.
ப்ரோ. இப்போ வந்து நம்ம அங்கே ஒன் டே சிக்ஸ் பார்த்தோம், அதாவது கடகநாத்தில் ஒன் டே சிக்ஸ் பார்த்தோம்.
ஆ
இங்கே வந்து இந்த ஃபார்மில் நம்ம ஃபார்மில் இது எத்தனை டேஸ் ஆச்சுங்க ப்ரோ?
சரிங்க.
இதில்
இது வந்து தேர்ட்டி டூ டேஸ் ஆகுதுங்க. ஒன் Month கம்ப்ளீட்டாக ஒன் மந்த் ஆகுதுங்க.
thirty two day.
one month மூணு வேக்சின் மூணு வேக்சின் கம்ப்ளீட்டாக போட்டாச்சுங்க.
Okay okay
இப்போ வந்து சேலுக்கு ரெடியாக இருக்குங்க.
okay
தேவைப்படுறவங்க கால் பண்ணால் நம்ம டெலிவரி பண்ணிடலாங்க.
சேலுக்கு ரெடியாக இருக்குது. ஆக்சுவலாக எப்போ ப்ரோ நம்ம ஒன் டேல தான் கரெக்டான சேல், அதாவது ஒன் டே சிக்ஸும் தரேன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க. ம்
இப்போ சேலுங்கும் போது அதிகபட்சம் நம்ம எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கும்?
சேலுன்னும் போது நம்ம மோஸ்ட்டாக பண்ணுறது ஒன் டே வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். அது எப்போ வேணால் கிடைக்குங்க. ஒன் மந்த் எப்போ வேணால் கிடைக்குங்க.
ஓகே
ஏதோ ஆர்டர் பேஸில் கேட்குறவங்களுக்கு மட்டும் ஜாஸ்தியாக வளர்த்து தருவோம். இப்போ த்ரீ மந்த் வேணும் எனக்கு, இல்லை எனக்கு த்ரீ மந்த்தாக தான் வேணும்னு கேட்குறவங்களுக்கு ஆர்டர் பேஸாக அவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வளர்த்து சேல் பண்ண கொடுப்போம். அதுக்கு தவிர்த்து இந்த முட்டை வச்சுட்டு பெரிய கருங்கோழி அது ஒரு டைம் எப்பயாச்சும் தான் அது கிடைக்குங்க. எல்லா டைமும் கிடைக்காதுங்க.
ஓகே
அந்த கருங்கோழி எப்பயாச்சும் பெரிய கோழி கிடைக்குங்க.
ஓகே அதே மாதிரி இப்போ ஒன் டேல கொடுக்கும்போது இப்போ one day to thirty two days இங்கே வளர்த்து கொடுக்குறேன்னா நாட்கள் அதிகமாகும், உங்களுக்கு ரேட் அதிகமாகும் தானே?
ஆ ரேட் ஆமாம் ஆமாங்க.
அதிகமாகும். இதுவும் மினிமம் எவ்வளோ குவான்டிட்டி தரலாங்க?
இப்போது இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு கோழி எடுத்தாலுமே இப்போ இந்த கருங்கோழி, வான்கோழி, கின்னி கோழி இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஒன் டேனும் போது மினிமம் ஒன் டே சிக்கு ஒரு நூறாச்சும் பண்ணாதாங்க அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே
நூறு எடுக்கணுங்க ஆர்டர் பேஸு.
ஓகே ஓகே
அதுவே நீங்கள் ஒன் மந்த்தாக எடுக்கிற மாதிரி இருந்தால் மினிமம் ஐம்பது எடுத்தாலும் நம்ம டெலிவரி பண்ணிக்கலாங்க.
சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ.
இந்த மாதிரி எல்லா பஸ் மூலியமாகவும் ட்ரெயின் மூலியமாகவும் நம்ம சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மில் கினி கோழிகளும் நிறையவே இருக்குது. சிக்ஸாக வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. நான் டெஸ்கிரிப்ஷனையும் நம்பர் தரேன். ஒரு பண்ணை அப்படிங்கிறபோது எல்லா விதமான கோழிகளை வளர்த்துறது ஒரு சவாலான விஷயந்தான். அப்படி இருக்கும்போது இவங்க ஃபேன்சியாக இருக்கட்டும், கருங்கோழியாக இருக்கட்டும், சோனாலிகளாக இருக்கட்டும், நாட்டுக்கோழிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி எக்கச்சக்கமான கோழிகளை வளர்த்திட்டு இருக்காங்க. ஒரே ஃபார்மில் வளர்த்தாமல் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸாக வச்சு, அதாவது தனித்தனி பண்ணைகள் அமைப்பு முறையில் வச்சுட்டு பண்ணிட்டு வர்றாரு ரொம்ப சிறப்பாகவே. யாருக்காவது கோழிகள் தேவைப்பட்டால் இவர் நம்பர் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடகநாத்து வந்து எந்த எந்தெந்த முறையில் விற்கிறோம், அதாவது டே ஓல்டு சிக்காகவும் எந்த சைஸில் நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம்?
முன்ன சொன்ன மாதிரியே தாங்க. இது வந்து ஒன் மந்த்தாகவும் விற்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒன் டேவாகவும் விற்கிறோம், ஒன் டே சிக்காகவும் விற்கிறோம், ஒன் மந்த்தாகவும் விற்கிறோம், த்ரீ மந்த்தும் எடுத்துக்கலாம், சிக்ஸ் மந்த்தும் எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே
எல்லா பேஸ்லேயும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இது வந்து ஆர்டர் பேஸ்லாம் இந்த சிக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துருக்கோமா ப்ரோ? எப்படிங்க ப்ரோ?
ஆர்டர் பேஸ் அப்படி இல்லைங்க. நம்ம கஸ்டமர் நம்ம கஸ்டமர் இருக்காங்க, ரெகுலராக டூ வீலர் வியாபாரிங்க இருக்காங்க, பிக்கப்பில் ஸ்டேட் டு ஸ்டேட் போய்ட்டு சேல்ஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்களுக்காகவும் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே
அதை தவிர்த்து இப்போ நம்ம யூடியூப்பில் நம்ம பீப்புள்ஸ் நேயர்கள் எது கே ஆர்டர் கேட்டாலுமே அதுக்காகவும் நம்ம ஆர்டர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சரிங்க
யார் கேட்டாலும் எவ்வளோ கேட்டாலும் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்னா ஐம்பது பண்ணிக்கலாங்க. ஒன் டே சிக்கனா நூறு டெலிவரி பண்ணிடலாங்க.
சரிங்க. Okay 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 bro.
இப்போ நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம் எங்கெங்கே டெலிவரி பண்ணுறோம் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாங்க.
யாராவது புதுசாக நம்ம நேயர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி டெலிவரி ஸ்பாட்ஸ் எங்கேயாவது இருக்கா?
ம்
அதாவது நம்ம ஐம்பது நூறு வாங்க முடியாமல் ஒரு பத்து இருபது இந்த மாதிரி வாங்குறவங்களே இருப்பாங்க.
ம் ஆ
அப்படி இருக்கும்போது நம்ம வேறு எங்கேயாவது லைனுக்கு வரும்போது எந்தெந்த பிளேஸ்க்கு நம்ம வரோம் அதையும் சொல்லிட்டிங்கன்னா அவங்க அங்கே வந்து
என்ன ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சி, வடலூர், Villupuram, அப்புறம் இந்த மாதிரி மயிலாடுதுறை, க பாண்டிச்சேரி, காரைக்கால், இந்த மாதிரி ஏரியாவெலாம் நீங்கள் ஒன்று ரெண்டு வேணுனாலும் சந்தையில் வந்து அந்த மாதிரி டேட்டில் வந்து வாங்கிக்கலாங்க.
okay okay ஓகே
அதை தவிர்த்து ஒன்று ரெண்டுன்னும் போது நீங்கள் டேரெக்டாக பண்ணையில் வந்து ஃபார்மை விசிட் பண்ணி எடுத்தாலும் ஒன்று ரெண்டு வாங்கிக்கலாங்க.
ஓகே okay okay
பட்டு நிறையா வேணும் போது நீங்கள் இப்போது ஒரு தூத்துக்குடி, அப்புறம் மதுரை, சென்னையிலேருந்து இந்த மாதிரி கேட்குறீங்கன்னா, கோயம்புத்தூர் அந்த மாதிரி கேட்குறது இருந்தால் ஒன் மந்த் போது மினிமம் ஒரு ஐம்பது எடுக்கணுங்க.
ஓகே
அப்போ தான் நம்ம அது பஸ்ஸில் வச்சு அனுப்புறதுக்கு சரியாக இருக்குங்க. அதை தவிர்த்து ஒன் டேனும் போது நம்ம மினிமம் நூறாச்சும் எடுக்கணுங்க.
ஓகே okay
அப்போ தான் அதை நம்ம பண்ண முடியுங்க.
சரி, ஓகே.
ஓகே ப்ரோ.
வாரம் ஒரு தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் சிக்ஸ் வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க.
ஆமாங்க,
அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு சேல்ஸும் ஆயிடுதுங்களா ப்ரோ?
சேல்ஸ் ஆயிருதுங்க. நம்ம இப்போ ஒருத்தரையே நம்பி இருந்தால் நம்ம சேல்ஸ் பண்ண முடியல அப்படின்லாம்.
Okay
நம்மளுக்கு தான் சேல் பண்ணுறது, நம்மளுக்கு தான் ஓன் வெஹிக்கிள் இருக்குது, லேபர்ஸ் இருக்காங்க, அவங்கள போட்டு நம்ம சேல் பண்ண அனுப்புவோம்.
ஓகே
அப்படி இல்லாத பட்சத்துக்கு கஸ்டமர் இருக்காங்க, டூ வீலர் வியாபாரி இருக்காங்க, ஃபோர் வீலர் வியாபாரி இருக்காங்க, அவங்களுக்கு தருவோம்.
okay okay
அப்படி இல்லாத பட்சத்துக்கு நம்ம ஆர்டர் பேஸாக நம்ம கஸ்டமருக்கு தந்துட்டுருக்கோம். அதனால தாராளமாக சேல் பண்ணுறதுல ஒரு மேட்டரே இல்லைங்க. நம்மளுக்கு சேல் பண்ணுறதுலாம் ஒரு விஷயம் இல்லைங்க. நல்லபடியாக சேல் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. இப்போ நம்ம புதுசாக பண்ணைகள் வச்சுட்டாலும் சிறப்பாக நம்ம இதில் செயல்பட முடியுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக முடியும். அதை வந்து அது எப்படி வளர்த்தணும், எப்படி சேல் பண்ணணும், ஏ டு சொல்லிட்டு தெரிஞ்சாதாங்க எல்லாமே பண்ண முடியும். நம்ம எதுவுமே தெரியாமல் மொத்தமாக லாபம் கிடைக்குன்னு சொல்லிட்டு வந்து இறங்கணும்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதை வளர்க்க தெரியணும், வளர்க்க தெரிஞ்சு அதை சேல் பண்ண தெரியணும், சந்தையில் வந்து விற்பனை பண்ண தெரியணும்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை இப்போ தெரிஞ்சால் நம்ம கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாங்க.
சரிங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பண்ணை வைக்கணும்னு எல்லாத்துக்குமே ஆசையாக இருக்கும் இப்போ காலகட்டத்தில்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ ஒரு பண்ணையை வச்சு அவங்க சிக்ஸு இறக்கிட்டாங்க, அவங்க விற்க முடியல அப்படின்னா அதுக்கான ஹெல்ப் உங்களால் பண்ண முடியுமா?
ஓகே, என்னால் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நான் என்னால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணி தருவேங்க.
அதாவது அவங்க சிக்ஸாக இருக்கட்டும், வளர்த்தி வச்சிருந்தாலும்.
சிக்ஸாக இருக்கட்டும், அவங்க கரெக்டான கோழியை வந்து கரெக்டான பராமரிப்பு முறையில் நல்லா வளர்த்தி கரெக்டான ரேட்டு சொன்னீங்கன்னா நாமளே அவங்களுக்கு சேல் பண்ணி தருவோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதை பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ.
ஆ
எந்தெந்த ஏஜில் சிக்ஸு கொடுக்குறீங்க, அந்த கோழிகளை எப்படி வளர்த்தணும், அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்லாம் கொடுத்தீங்க. அடுத்த பதிவில் நம்ம மற்ற ஒரு பண்ணையை பற்றி நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக ப்ரோ, நன்றி ப்ரோ.
ரொம்ப நன்றி ப்ரோ.